ரேஷன் அட்டை இல்லாமல் விண்ணப்பித்தவர்களுக்கு மிக்ஜாம் புயல் நிவாரணம் வழங்கப்படும். தகுதி உள்ள விண்ணப்பதாரர்களுக்கு விரைவில் நிவாரண உதவி வழங்குவதற்கான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிடும் என தகவல் வெளியாகியுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளிநாடு சுற்றுப்பயணம் செய்து தமிழகத்திற்கு ஈர்த்து வந்துள்ள முதலீடுகள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட தயாரா என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழக அமைச்சர் துரைமுருகன், இவரது மகன் கதிர் ஆனந்த் மக்களவை எம்பியாக உள்ளார். இவருக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியுள்ளது. சட்டவிரோதமாக பணப்பரிமாற்றம் தொடர்பாக அமலாக்கத்துறைக்கு கிடைத்த தகவலின்படி சம்மன் அனுப்பியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கரூர் மாவட்டம் ராமேஸ்வரப்பட்டியில் உள்ள அமைச்சர் செந்தில் பாலாஜியின் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் இன்று சோதனை நடத்தி வருகின்றனர். போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி பதிவு செய்யப்பட்ட வழக்கில் கிடைத்துள்ள புதிய தகவலின்படி சோதனை நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய ரிசர்வ் வங்கி வங்கிகளுக்கு வழங்கும் கடனுக்கான ரெப்போ வட்டியில் மாற்றம் இல்லாமல் ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாக தொடரும் என ஆர் பி ஐ ஆளுநர் தெரிவித்துள்ளார். மோடி பிரதமராவதற்கு முன் காங்கிரஸ் ஆட்சி காலத்தின் பொருளாதாரம் குறித்து வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்யப்படும் என மத்திய அரசு தெரிவித்த நிலையில் மோடியின் பத்து ஆண்டு கால ஆட்சி குறித்து காங்கிரஸ் கருப்பு அறிக்கை கொண்டு வர இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. பொது சிவில் சட்டத்திற்கான மசோதா உத்தரகாண்ட் மாநில சட்டமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு நிறைவேற்றப்பட்டது. இதன் மூலம் இந்தியாவில் பொது சிவில் சட்டத்தை நிறைவேற்றிய முதல் மாநிலமானது உத்தரகாண்ட். அஜித் பவார் அணிக்குதான் தேசியவாத காங்கிரஸ் என தலைமை தேர்தல் ஆணையம் தெரிவித்த நிலையில் சரத்பவார் தனது கட்சிக்கு தேசியவாத காங்கிரஸ் சரத்சந்திர பவார் என பெயர் வைத்து உள்ளார். ஐந்து முறை சம்மன் அனுப்பியும் பலனில்லை என அமலாக்கத்துறை நீதிமன்றத்தை நாடிய நிலையில் நேரில் ஆஜராக அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஈராக் தலைநகர் பாக்தாத்தில் அமெரிக்கா ஆளில்லா விமான தாக்குதல் நடத்தியது. இதில் கதாய் ஹிஸ்புல்லா அமைப்பின் முக்கிய தளபதி கொல்லப்பட்டதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானின் பலூசிஸ்தானில் இரட்டை குண்டு வெடிப்பு நடைபெற்றது. இதில் இருபத்தி ஐந்து பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையில் ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் நடைபெற்று வருகிறது. முதல் இரண்டு போட்டிகளில் விளையாடாத விராட் கோலி அடுத்த இரண்டு போட்டிகளையும் தவறவிட வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் தமிழ்நாடு கர்நாடகா அணிகளுக்கு இடையிலான ரஞ்சி போட்டி நாளை தொடங்குகிறது. இந்த போட்டியை இலவசமாக பார்வையிடலாம் என தமிழ்நாடு கிரிக்கெட் சங்கம் தெரிவித்துள்ளது.